வணக்கம், ECRலேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு பீச் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. பக்கத்துலேயே இருக்குங்க ஒரு தார் ரோடு. அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. இதுதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. 5 கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டிங்க இது. இதோ இருக்குது பாருங்கள் கல். இந்த கல்லுலேருந்து 70 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27.5 சென்ட் வரும். இது ஸ்கொயர் ஃபீட்டில் தாங்க ரீச் ஆகும். பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு 4 தென்னை மரம் இருக்குங்க. இந்த தென்னை மரம்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டியில் வந்துடும். இது வந்து ஒரு DTCP approved ப்ராப்பர்ட்டிங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் அங்கே போனோங்க, பீச்சுக்கு உள்ளே போனோம். பக்கத்தில் ஃபுல்லாக எல்லாம் காம்பவுண்டு போட்டு கெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்டிகிட்ருக்காங்க. இது பாருங்கள், ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. நல்ல ஒரு அழகான இடத்துல லொக்கேட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே சம்மர் சீசனில் கூட நல்லா சில்னஸாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் ECR Ellaiyamman கோயில் நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம EB அது எல்லாமே ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிரும். பில்டிங் அப்ரூவல்லாம் தாராளமாக வாங்கிடலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு DTCP approved இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் இஷ்யூ கிடையாது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடுங்க இது, கிராவல் ரோடு இது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் 50 கிலோமீட்டர் வருங்க. சென்னை திருவான்மியூர் 85 கிலோமீட்டர் வருங்க. பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டரில் பாண்டிச்சேரி நம்ம ரீச் ஆகிடலாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. இது பீச் ப்ராப்பர்ட்டி, இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்ட் வருங்க. ஆமாங்க, இது வந்து நம்ம ப்ளஸ்ஸே, நம்ம ப்ராப்பர்ட்டியில் ப்ளஸ்ஸே வந்து DTCP approved இருக்குது. நம்ம வந்து லோன்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வச்சு நம்ம ஈஸியாக லோன் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. சென்னையிலேருந்து வரும்போது ஒரு மணி நேரத்தில் சென்னையிலேருந்து வந்துடலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. Thank you.